ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. sriboothanathaswamy jothidam என்கிற நம்மளுடைய யூடியூப் சேனலில் இந்த ஜோதிட பதிவில் வந்து நம்ம பார்க்க இருப்பது மீன ராசிக்கு உண்டான ராசி பலன்கள். அதாவது வந்து இந்த வருடம் குரு பெயர்ச்சி, குரு பகவானுடைய பெயர்ச்சியை முன்னிட்டு மீன ராசிக்கு வந்து என்னென்ன பலன்கள் வந்து நடக்க போகிறது என்கிற விவரங்களை இந்த ஜோதிட பதிவில் வந்து நம்ம பார்க்கலாம். நிகழும் மங்களகரமான சுபஸ்ரீ சார்வரி தமிழ் வருடம் ஐப்பசி மாதம் முப்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு மணி ஒன்பது மணி முப்பத்தி ஆறு நிமிட அளவில் உத்ராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் தனுசு ராசியில் இருந்து உத்ராட நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மகர ராசிக்கு குரு பகவான் வந்து பெயர்ச்சி அடைந்து, அதாவது மீன ராசி உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் போய் வந்து குரு பகவான் வந்து பெயர்ச்சி அடைஞ்சு உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது பார்வை என்று சொல்லக்கூடிய புதிய முயற்சி, படைபல தைரிய வீரிய ஸ்தானத்துக்குண்டான ஒரு பார்வை பலனாக மீனராசிக்கு வந்து நல்ல விதமாக மூன்றாவது பார்வை வந்து பதிகிறது. அதாவது வந்து பிள்ளைகளுக்கு, அதாவது வந்து ஒரு குடும்பத்தில் மீனராசி உடைய பெற்றோர்கள் தாய் தாய் தந்தைமார்கள் இருக்கிறாங்க அப்படின்னா பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு புத்திரர்களுக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்புகள் முயற்சி வந்து பண்ணுறது, சொந்த பிஸ்னஸ் வந்து வச்சு கொடுக்கறது, அல்லது வந்து ஒரு வேலை வாய்ப்பு ரீதியாக ஒரு அரசாங்க தொழிலோ அல்லது வெளிநாடு வேலை வாய்ப்புகளுக்கு முயற்சி பண்ணுறது, இந்த மாதிரிலாம் வந்து உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய நேரம் உங்களுடைய புத்திரர்களுக்கு நல்ல ஒரு புதிய முயற்சியில் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரணும், நல்ல ஒரு வெற்றி கிடைக்கணும், நல்ல பேர் புகழ் அடையணும், நல்ல சிறப்பு செல்வாக்கியங்கள் அடையணுன்ற அடிப்படையில் மீனராசி உடைய பெரியவங்களுக்கு, பிள்ளைகளுக்கு, அவங்களுடைய பிள்ளைகளுக்கு அருமையான பலன்களை வந்து இந்த குருவனுடைய பார்வை வந்து உங்களுக்கு வந்து வருகிறது. கண்டிப்பாக நடத்தியும் கொடுக்க போகிறது. அதனால் புதிய முயற்சிகள் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரும். அதே போல் திருமண வயது உடைய ஆண் சகோதரர்கள், பெண் சகோதரிகள் அனைவருக்கும் மீனராசியில் வந்து பிறந்திருக்கோம். பலவிதமான தடைகள் வந்து எங்களுக்கு திருமணத்தில் வந்துக்கிட்டே இருக்குது. திருமணகாரி சுபகாரி விஷயத்தில் பலகட்ட விதமான தாமதங்கள் வந்திருக்குன்னு சொல்லி கவலைப்பட்டு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் கண்டிப்பாக மன வாழ்க்கைகள் வந்து அமையப்பெற்று சுப மங்கள காரியங்கள் வந்து முடியப்பெற்று மன வாழ்க்கை ஆரம்பிக்கப்பெற்று மன மகிழ்ச்சியை அடையக்கூடிய அளவில் அடுத்து அடுத்து வந்து திருமண விஷயங்கள் வந்து உங்களுக்கு கைகூடி நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பலனாக வந்து இந்த குரு பார்வை வந்து உங்களுக்கு அமைகிறது. தொழில் ரீதியாக ஒரு சொந்த பிஸ்னஸ் தொழில் ஆரம்பிக்கணும், சொந்த ஒரு தொழில் துறையில் வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்ற மாதிரி வியாபார சம்பந்தமாக வர்த்தக ரீதியாக நாங்கள் வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் முயற்சி பண்ணக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக புதிய முயற்சிகள் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு உதவிகள் உங்களுடைய நண்பர்கள் மூலமாக, உங்களுடைய பெற்றோர்கள் மூலமாக, உங்களுடைய உற்றார் உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் நல்ல விதமாக கிடைக்கப்பெற்று நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்கு வந்து வரக்கூடிய அளவில் ஆரம்பிக்கக்கூடிய தொழில் துறைகள் வந்து நல்ல ஒரு மென்மேலும் முன்னேற்றத்துக்கு நல்ல ஒரு பேரெடுத்து புகழெடுத்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு வருவீர்கள். அதில் எந்த விதமான ஒரு சந்தேகம் வேண்டாம் உங்களுக்கு. அடுத்ததாக வெளிநாடு வேலை வாய்ப்புகள் வந்து முயற்சிகள் வந்து பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல விதமாக வெளிநாடு வேலை வாய்ப்புகள் வந்து அமையப்பெற்று வெளிநாட்டு பிரயாணங்கள் வந்து ஏற்படக்கூடிய அளவில் குருவினுடைய பார்வைகள் வந்து இந்த வருடம் வந்து உங்களுக்கு அமைகிறது. மற்றபடி பார்த்தா அப்படின்னா உங்களுக்கு சொத்து வத்துக்கள், பிதிராஜ்ய சொத்து வத்துக்கள் அதாவது மூலமாக ஏதாவது வந்து பிரச்சனைகள் வந்து பண்ணணும், பண்ணித்தே வாங்கணும் அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது, கொடுக்குறதுல தாமதப்படுத்திகிட்டே இருக்காங்க, கொடுக்க மாட்டேன்றாங்க, எங்களுக்கு வந்து அப்பா வழி சொத்து வத்துக்கள் வர வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சி ஒரு சில மீனராசி நேயர்கள் அதுக்காக வந்து நாங்கள் போய் ஒரு கோடு நாடில் வழக்கு தொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த முடிவை தயவு செய்து கைவிடுங்க. இன்னும் அடுத்தடுத்த கிரக பயிற்சிகளில் உங்களுடைய சுய ஜாதகங்களை உங்களுடைய ஆஸ்தான ஜோதிடத்தை வந்து நீங்கள் பார்த்து உங்களுடைய திசாபுத்திகள் வந்து எப்படி இருக்குன்றதை பார்த்து எந்த நேரம் நல்ல நேரம் வருகிறது, எந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி போனால் நல்லா இருக்குன்றதெல்லாம் வந்து கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி போய் நீங்கள் நல்ல விதமாக செய்கிறது உங்களுக்கு நல்ல விதமான பலன்களை வந்து கொடுக்கும். அடுத்ததாக சகோதர சகோதரிகளுக்கு வந்து சில இடமாற்றங்கள் ஏற்படலாம். அதாவது வந்து மீனராசி உடையவங்களை அவங்க கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு தொழில் ரீதியாகவோ அல்லது மனை ரீதியாகவோ இடமாற்றங்கள், எல்லை மாற்றங்கள் ஏற்படுவதற்குண்டான ஒரு அமைப்பாக இந்த குரு பகவானுடைய பயிற்சியில் வந்து அமைகிறது. அதாவது வந்து இந்த மீனராசியில் வந்து பிறந்த பிள்ளைகளுடைய தாய் மாமன் மார்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதாவது வந்து உடல்நல ஆரோக்கியங்கள் வந்து கிடைக்கப்பெறுதல், இதுவரை இருந்த சில மனக்கசப்புகள் ஒரு சில இடங்கள்ல, எல்லா இடத்துலையும் நான் சொல்ல வரல, ஒரு சில இடங்கள்ல தாய் மாமன் மார்களுக்கும் மீனராசியில் பிறந்த நபர்களுக்கும் மனக்கசப்புகள் ஏற்பட்டு இருந்தால் அந்த மனக்கசப்புகள் எல்லாம் விலகி நல்ல விதமாக ஒற்றுமை ஆயிடுவாங்க. தாய் மாமன் மார்களுடைய உதவி ஒத்தாசைகள் வந்து மீனராசி நபர்களுக்கு அடுத்து கிடைக்கப் போகிறது. அவர்களுக்கும் நல்ல ஒரு உடல்நல ஆரோக்கியங்கள் கிடைத்து நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் வந்து கிடைத்து தாய் மாமன் மார்களுக்கு ஒரு கல்யாண வயசுல கல்யாண பருவத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு மாலை எடுத்து கொடுத்து மங்களகாரிய சுபகாரியங்களை நடத்தி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு குருவினுடைய பயிற்சி வந்து இந்த பயிற்சி வந்து குருவினுடைய பார்வை வந்து பதிகிறது மீனராசி நபர்களுக்கு. அடுத்து எந்த ஒரு சுப செயல்கள், ஒரு தங்க ஆபரண பொருட்கள், ஏன்னா குரு பகவானே தங்கம் தான், மீனராசினாலே தங்கத்துக்கு அதிபதியான குரு பகவானுடைய ராசி தான். அதனால நகை ஆபரணங்கள் எடுத்து மகிழ்வது, ஆடை ஆபரணங்கள், ஆடம்பர பொருட்கள் வந்து வாங்கி மகிழக்கூடிய ஒரு அருமையான ஒரு பார்வையாகவும் இந்த குரு பார்வைகள் வந்து பதிகிறது. அடுத்தடுத்து கணவன் மனைவிக்கு உண்டான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகி பிரிஞ்சிருந்தாங்கன்னா அடுத்து ஒன்று சேர்ந்துருவாங்க. குடும்பத்திலே கணவன் மனைவி பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகள் பூரா நல்ல ஒரு முடிவுக்கு வரும். குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை வந்து மேலோங்கும். அடுத்தடுத்து குடும்ப மனை குடும்பத்தில் உண்டான சில தடைபெற்ற சுபமங்கள காரியங்கள், அதாவது எங்கள் வீட்டில் பலகட்ட விதமான காரியங்கள் சுபகாரியங்கள் நாங்கள் நடத்தி நடத்தி வந்துக்கிட்டே இருந்த குடும்பத்தில் இப்போ இந்த ஒரு சமீப காலங்களாக பலவிதமான தடைகளை ஏற்படுது நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய மீனராசி நபர்களுக்கு அடுத்து தடைபெற்ற சுபமங்கள காரியங்கள் அடுத்தடுத்து நல்ல விதமாக அமையக்கூடிய ஒரு பிராப்தமாக மீனராசி நபர்களுக்கு வந்து இந்த ஒரு குருவனுடைய பயிற்சி, குருவனுடைய பார்வை நல்ல விதமாக உங்களுக்கு வந்து அமைத்து கொடுக்கும் என்கிற விஷயத்தை நான் பதிவு பண்ணிட்டு, எங்களுடைய இந்த யூடியூப் சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, அந்த ஜோதிட பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னா அடுத்தடுத்து வீடியோக்கள் ஒவ்வொரு தமிழ் மாதமும் பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை வந்து நம்மளோட யூடியூப் சேனலில் வந்து நம்ம தெரிவிக்க இருக்கிறோம். அதனால ஒவ்வொரு பிரதி மாதம் தமிழ் மாதமும் உங்களுடைய ராசி பலன்களை வந்து நீங்கள் உங்களுடைய மொபைல்லேயே வந்து கேட்டு தெரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ளுங்கள் என்கிற விஷயத்தை நான் பதிவு செஞ்சுட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.